America வில் உள்ள கொலம்பிய மக்களை வெளியேற்றுவதில் trump தீவிரம் காட்டி வருகிறார். இதற்காக கொலம்பியா நாடு மீது கூடுதல் வரிகளை கூட அவர் விதித்துள்ளார். America வில் 4 விதமான மக்கள் அதிக அளவில் அகதிகளாக ஆவணங்களின்றி குடியேறியுள்ளனர். கொலம்பியா மக்கள், மெக்சிகோ மக்கள், இந்தியர்கள், ஆப்பிரிக்கர்கள். இவர்கள்தான் அதிக அளவில் அங்கு ஆவணங்களின்றி குடியேறியிருக்கின்றனர். இவர்களையெல்லாம் வெளியேற்றும் பணி தொடங்கியுள்ளது. America வின் தெற்கு எல்லைப் பகுதியில் ராணுவம் களமிறக்கப்பட்டுள்ளது. அங்கே உள்ள அகதிகளை அத்துமீறி குடியேறி உள்ளவர்களை வெளியேற்றும் பொருட்டு அங்கே ராணுவம் களமிறக்கப்பட்டுள்ளது. இதன் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன. trump பதவிக்கு வந்து சரியாக 5 நாட்களுக்குள் பெரிய அளவில் அங்கே ராணுவ படைகள் குவிக்கப்பட்டுள்ளன. தெற்கு அமெரிக்க எல்லையில் எமர்ஜென்சி தொடங்குவதாக அதிபர் trump அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். எல்லாவிதமான முறைகேடான எல்லைப் பகுதிகளும் மூடப்படும். America வில் அத்துமீறி ஆவணங்களின்றி உள்ளவர்கள் வெளியேற்றப்படுவார்கள் என trump ஏற்கனவே தெரிவித்திருக்கிறார். தெற்கு அமெரிக்க எல்லை என்பது மெக்சிகோ யுனைடெட் ஸ்டேட்ஸ் எல்லையாகும். மெக்சிகோவையும் America வையும் பிரிக்கும் சர்வதேச எல்லைதான் America வின் தெற்கு பார்டர். ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 350 மில்லியன் மக்கள் இந்த பகுதியை ஆவணங்களின்றி கடந்து america உள்ளே நுழைகின்றனர். இங்கே ஏற்கனவே பெரிய பெரிய கம்பி வேலிகள், மின்சார வேலிகள் உள்ளன. அதை மீறி மெக்சிகோவிலிருந்தும் ஏன் குஜராத்திகள் கூட மெக்சிகோ வழியாக america உள்ளே நுழைகிறார்கள். இவர்களை தடுக்கும் விதமாக தெற்கு எல்லை பகுதியில் trump எமர்ஜென்சியை கொண்டு வர முடிவு செய்துள்ளார். ஏற்கனவே கடந்த ஆட்சியிலேயே அவர் அந்த பகுதியில் எமர்ஜென்சி கொண்டு வந்தார். அதை நாடாளுமன்றம் எதிர்த்து வாக்களித்த நிலையில் அதை வீட்டோ அதிகாரம் மூலம் நீக்கி எமர்ஜென்சியை தெற்கு எல்லைப் பகுதியில் அமல்படுத்தினார். இந்த நிலையில்தான் America வில் உள்ள கொலம்பியா மக்களை வெளியேற்றுவதில் தீவிரம் காட்டி வருகிறார். இதற்கு கொலம்பியா நாடு மீது கூடுதல் வரிகளையும் கூட அவர் விதித்துள்ளார். கொலம்பியா மக்களை அந்த நாட்டிற்கு திருப்பி அனுப்ப அமெரிக்க விமானப்படை தயாராக இருந்தது. ஆனால் அதை தரையிறக்க அனுமதிக்க மாட்டோம் என்று கொலம்பிய அரசு கூறிவிட்டது. இதனை அடுத்து பிளைட்டை தரையிறக்க விடுங்க, இல்லை என்றால் வரி கூடிக்கொண்டே போகும் என trump எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். கொலம்பியா பொருட்கள் மீது கூடுதலாக 25% வரியை விதித்தார். இதனையடுத்து வேறு வழியின்றி America விலிருந்து வரும் அகதிகள் விமானத்தை கொலம்பியா ஏற்றுக்கொண்டுள்ளது. அதோடு America விலிருந்து கொலம்பியா மக்கள் வெளியேற அதிகாரப்பூர்வமாக கொலம்பியா அரசே விமானங்களை அனுப்பியும் வைத்திருக்கிறது. trump விதித்த உத்தரவால் அச்சமடைந்து வேறு வழி இல்லாமல் கொலம்பியா ட்ரம்பின் வழிக்கு வந்துள்ளது. வெறும் 24 மணி நேரத்தில் கொலம்பியா ட்ரம்பின் அதிரடி காரணமாக அவருக்காகவே இறங்கி வந்திருக்கிறது. விசா ரத்து, பயணத்தடை போன்ற அறிவிப்புகள் பற்றி கொலம்பியா அதிபர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நான் ஒன்றும் america வர விரும்பவில்லை, அது எனக்கு போர் அடிக்கிறது. நானோ மற்ற கொலம்பிய நாட்டவரோ நீங்கள் நினைத்தது போல மட்டமானவர்கள் அல்ல என பதிலடி கொடுத்திருக்கிறார். கொலம்பியா திருப்பி அனுப்பும் விமானங்களை ஏற்க மறுத்ததற்கு பதிலடியாக அமெரிக்க தூதரகம் விசா சேவையையே நிறுத்திவிட்டது. இதனையடுத்து அமெரிக்க அதிபரும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் கொலம்பியாவுக்கு எதிரான தடைகளை கண்டிப்போடு அமல்படுத்த உத்தரவிட்டனர்.
நிலைமை மோசமாவதைக் கண்டு உஷாரான கொலம்பியா அரசு அமெரிக்காவின் நிபந்தனைகளை கடைசியாக ஏற்றுக்கொள்வதாக அறிவித்துவிட்டது. சட்டவிரோதமாக சென்றவர்களை திருப்பி அழைத்து வரும் விமானங்களை ஏற்பதாக கொலம்பியா அரசு அறிவிப்பு வெளியிட்டது. இதனையடுத்து அந்த நாடு மீது விதிக்கப்பட்ட தடைகள், வரி விதிப்பு ஆகியவற்றை ரத்து செய்து டிரம்ப் அதிரடியாக உத்தரவிட்டார். சட்டவிரோதமாக குடியேறியவர்களை திருப்பி அனுப்பிய விவகாரத்தில் america மற்றும் கொலம்பியா இடையே மோதல் உச்சத்தை அடைந்துள்ளது. இதற்கிடையே சட்டவிரோத குடியேற்ற விவகாரம் உலக நாடுகளிடையே ஒரு பதற்றமான சூழலையே உருவாக்கி வருகிறது. அதேபோல அமெரிக்காவில் அதிக அளவில் சட்டவிரோதமாக குடியேறுபவர்களில் இந்தியர்களும் பெரும் பங்கு வகிப்பதாக அந்த நாட்டு தரப்பில் கூறப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மறைமுக மோதல் போக்கு நிலவியது. மேலும் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு கூட இந்தியர்கள் பலரும் சொந்த நாட்டிற்கு வராமல் இருந்தனர். இதற்கு காரணம் Donald Trump கூறிய வார்த்தைகளே காரணமாகும்.